ரத்னம் தான் பார்த்தேன். பெண்களுக்கு பெண்களுக்கான சிறப்பான படம், ஓகேவா? எல்லாரும் பார்க்கணும். பெண்கள் ஏதாவது கை வச்சா அந்த கையை வெட்டணும்னு அவரு பேட்டியில சொன்னாரு. இங்க வெட்டல, பொளந்து எடுத்துட்டாரு ரெண்டா, ஓகேவா? அந்த ஒரு சீனுக்கே படம் முடிஞ்சுச்சு. அதாவது இவங்கெல்லாம் காசுக்கு கொலை கொலை பண்ற குரூப் இல்ல, ஓகேவா? கொள்கைக்காக கொலை பண்ற குரூப்.
கெட்ட வார்த்தை எல்லாம் என்ன? எது கெட்ட வார்த்தை உங்களுக்கு? மயிருங்கிறது கெட்ட வார்த்தையா? அப்புறம் எதுக்கு வளர்த்து கொண்டு போய் திருப்பதிக்கும் பழனிக்கும் வெட்டுறாங்க? உலகத்தே புனிதமான வார்த்தை மயிறு தான். வேளாங்கண்ணி கொடுக்குறோம், பழனி கொடுக்குறோம், திருச்செந்தூர் கொடுக்குறோம், அது மயிருன்னு சொன்னா தப்பா? நான் ரோட்ல போகும்போது ஆட்டோக்கார உங்க கால் மணி ஏத்துறீங்கன்னு சொல்லுவீங்க, பார்த்து போடாதுன்னு சொல்றீங்க. அதுதான் ஆளுங்கட்சிக்கு வரவேற்பா எப்படி இருக்க முடியும்? ஆளுங்கட்சி ஆளுங்கட்சியா இருக்கா? விசால கேவலமா சமூக வலைதளங்கள்ல திமுக கட்சிக்காரங்க பேசுறாங்க. அப்படிங்கும்போது படத்துல எதிரொலிக்கும்ல. ரஜினிகாந்துடைய உடல்நிலை கருத்தில் கொண்டுதான் நாங்க வந்து அவர் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு சொன்னோம். ரஜினிகாந்த் குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை சார்ந்தவர்களுக்காக நாங்க எதுக்கல அவரை வந்து. தனிப்பட்ட முறையில் எனக்கு படம் பிடிச்சது. ஒரு பரபரப்பான திரைக்கதை, சாமி, ஆஹ் தாமிரபரணி, சிங்கம் ஒண்ணு பார்த்தது போல மிக பரபரப்பான ஒரு திரைக்கதையை கொடுத்திருந்தாரு. அதுக்குள்ள இப்ப இந்த நீட் தேர்வு சிக்கலை கூட நான் கதாநாயகி வந்து மூணு முறை நீட் தேர்வு எழுதுறாங்க. ஆனா அரசு கல்லூரியில அவங்களுக்கு வந்து சீட்டு கிடைக்கல. திரும்பி நாலாவது முறை முயற்சி பண்றாங்க. அப்ப நீட் தேர்வு எழுதியும் கூட பாஸ் ஆனா கூட இங்க சீட்டு கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு சின்ன அரசியலை வந்து உள்ள வச்சிருக்காரு. ஒரு அதுக்குள்ள ஒரு குடும்ப பிரச்சனை, அதை வந்து விஷால் எப்படி தீர்க்கிறாரு அப்படின்னு. ரவுடிசம் பண்றவன் எல்லாம் வந்து கெட்டவன் கிடையாது. நாலு பேரை போட்டு அடிக்கிறான்னா அதுக்கு ஒரு தப்பு செய்யறதும் தப்பு செய்யறதும் தப்பா சரியாங்கிறது நம்முடைய பார்வையில தான் இருக்கு அப்படிங்கிற ஒரு வசனம். வசனம் எல்லாமே ரொம்ப சிறப்பா இருந்துச்சு. நேரடியாகவும் மறைமுகமாகவும் தமிழ்நாட்டு அரசியலை வந்து சாடி பேசியிருக்காங்க. ஒரு இசை வந்து கூடுதல் பலம். அதே போல வந்து அண்ணன் சமுத்திரகனி வந்து மிகச்சிறந்த ஒரு நடிப்பை இந்த படத்துல கொடுத்திருக்காரு.
ஹரியோட படைப்புல நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருந்தாலும் எல்லாமே கிராமத்து எல்லாம் ஏதாவது ஒரு மெசேஜ் சொல்ற மாதிரி வந்திருக்கும். சண்டை காட்சியில எடுத்திருப்பாரு. இது திரும்பியும் அதே மாதிரி கதைக்களம் இருக்கு சொல்லதா பார்த்ததே பார்த்த மாதிரி இருக்கா இல்ல புதுசா இருக்கா?
இல்ல இல்ல சண்டை காட்சி எல்லாமே வந்து ரொம்ப ஏற்கனவே வந்த படங்களை விட ரொம்ப வித்தியாசமான சண்டை காட்சிகள் இருந்துச்சு. ஆனா சண்டை காட்சிகள் அதிகமா இருந்தது. இதுல வந்து கொஞ்சம் ஏற்கனவே இருந்த படம் வந்த படங்களை விட சண்டை காட்சி அதிகமா ஒரு விஷால் இருக்கிறதுனால ஒரு ஃபிட்னஸான ஹீரோ கிடைச்சிருக்காருன்னு ஹரி வந்து கடுமையான உழைப்பை அவர்கிட்ட வாங்கியிருக்காரு. அவரும் உழைப்பை கொடுத்திருக்காரு. இன்னைக்கு இருக்க இளைஞர்கள் எல்லாருமே அந்த சண்டை காட்சி தானே ரசிக்கிறாங்க,
அது இல்லாம சிங்கிள் ஷாட்ல வேற ஒரு ஃபைட் சீன்ஸ் எடுத்திருக்காங்க. அது எப்படி இருந்தது? விஷுவலா
ரசிக்கிற மாதிரி இருந்துச்சு. அது நீங்க அதை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேர் சேர்ந்து விசாரணை படத்துல, விடுதலை படத்துல வந்து அந்த காட்சி எடுத்த சொன்னாங்க. அந்த தொடர்வண்டி காட்சி, ரயில் காட்சி, இவருக்கு ரொம்ப குறைந்த எண்ணிக்கையில அது போல பத்து நிமிட காட்சியை வந்து எடுத்திருக்காரு. அதுல கார் மோதுறது இருக்கு, சேசிங் இருக்கு, அதுல சண்டை இருக்கு, அதுல வசனம் பேசுறது இருக்கு, நல்லா பண்ணிருக்காங்க. அதை வந்து
அம்மா சென்டிமெண்டா
சார், இந்த படத்துல எட்டு ஃபைட்டுன்னு சொல்லி பிரஸ் மீட்ல சொன்னாங்க. இந்த எட்டு ஃபைட்டுமே தேவையான இடத்துல வச்சிருக்காங்களா இல்ல விஷால் நடிச்சிருக்காருன்றதே வச்சிருக்காங்களா?
இல்ல தேவையான இடத்துல தான் இருக்கு. சண்டை காட்சிகள் வந்து படத்தை சண்டை காட்சி தவிர்த்துட்டா படம் இல்ல. இதுல சரியான இடங்கள்ல தான் சண்டை காட்சிகள் இருக்கு இருக்கு. அது நியாயப்படுத்திருக்காங்க, சண்டை காட்சியில நியாயப்படுத்திருக்காங்க.
இல்ல இது சார், ஹரி சார் சொன்னாப்ல இந்த வந்து படத்துல வந்து ஒவ்வொரு ஃபைட்டுக்கும் வந்து பத்து பேர் நூறு பேர் பறக்க விடல, நியாயமா எப்படி சண்டை போடுவாங்களோ அந்த மாதிரி தான் பண்ணிருக்கோம் அப்படின்னு. அந்த மாதிரி பண்ணிருக்காங்களா? சினிமாத்தனமா இருக்காங்க.
ஃபைட்டுனாலே சினிமா தரம் தானே. பத்து பேரை சேர்ந்து ஒரு அடிக்க முடியுமா? கராத்தே பிளாக் பெல்ட்டா இருந்தா கூட பத்து பேர் அடிக்க முடியாது. ரெண்டு பேரும் மூணு பேர் சமாளிக்கலாம், அவ்வளவுதான். பத்து பேர் அடிச்சாலே அது யதார்த்தத்தை மீறுதான், மீறின செயல் தான். அது சினிமா தான். அதுக்குள்ள குறைந்தபட்சம் ஒரு ஜஸ்டிபிகேஷன் இருக்கணும், அவ்வளவுதான். அப்படி இருக்கான்னு நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்கு.
கதாநாயகி எப்படி
நல்லா பண்ணிருக்காங்க. ரொம்ப நீட்டா ஒரு தமிழ் பேசக்கூடிய கதாநாயகி தமிழ் சினிமால வளர்ந்து வராங்கிறது அது மகிழ்ச்சிக்குரியது.
எமோஷனல் எமோஷனலாக கனெக்ட் ஆகும்.
எமோஷனலா கனெக்ட் ஆயிருக்கு.
காமெடி ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம்.
காமெடி எல்லாமே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. கண்டிப்பா பார்க்கலாம். ஃபேமிலியா கண்டிப்பா பார்க்க வேண்டிய படம்.
ஆயுதம் எடுத்தா பரவாயில்லையா?
என்னது?
கொள்கைக்காக ஆயுதம் எடுத்தா பரவாயில்லையா?
ஆமா, கொள்கைக்காக ஒரு பிள்ளைய வந்து கை தொடுவான், அவனுக்காக ஆயுதம் எடுக்காம நீ பூஜை பண்ணுவியாடா? ஏண்டா பயல, நீ பூஜை போடுவியா? அப்பனா என்னையெல்லாம் இப்ப நான்லாம் தனியா எங்க என் என் புருஷன் என் பிள்ளையெல்லாம் என்னை தனியா அனுப்பியிருக்கீங்களா? யாரை நம்பி அனுப்பிக்கும்? உங்களை நம்பி தானே அனுப்பியிருக்குது, இந்த ஜனநாயகத்தை நம்பி தானே அனுப்பியிருக்குது, இந்த சமூகத்தை நம்பி. ரொம்ப பேசுவேன் நான், கட் பண்ணிக்க சொல்லு.
பேசுங்க பேசுங்க பேசுங்க.
ஆ சொல்றேன்டா, கரெக்ட்.
பேசணும்னு தானே நாங்க கேட்கறோம்.
ஆ ஆ அப்பா போலீஸு இரு, போலீஸ் எவ்வளவு தூரத்துக்கு தான் வருவாங்க? பார்டர் விட்டு அவன் இங்க தாண்டினாலே நமக்கு அவன் வந்து இதுதான் வாட்ச்மேன் தான். ஓகே, அதையும் சிறப்பா சொல்லிட்டு இருக்கிறாரு. அதர் போலீஸ் பார்டர் விட்டு தாண்டினாலே நீ எனக்கு வந்து வாட்ச்மேன் தான். அதை சமுத்திரக்கனி அண்ணன் அழகா படைச்சு சொல்லியிருக்கிறாரு. ஓகே, ஆஹ் அப்ப சமுத்திரக்கனியனோட நடிப்பு மிகப்பெரிய நடிப்பு. ஓகேவா? ஒரு நான் ஒரு கெட்டவனா இருந்து விஷாலால நல்லவரா மாறுற மாதிரி கதை காட்டியிருக்காங்க.
அப்ப விஷாலோட ஆக்டிங் நல்லா இல்லையா மேடம்?
விஷாலோட ஆக்டிங் சூப்பரா இருக்குப்பா, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அவரெல்லாம் வந்து மிகப்பெரிய கலைஞன்றதுக்கு அவன் இவன் படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நவரச நாயகன் அவர். ஓகேவா? படம் காட்சியில எல்லாம் நடிக்கலாம் தெரியலன்னு யாராவது சொல்லவே கூடாது. நல்ல நடிப்பு.
படத்துல எட்டு ஃபைட் இருக்கு.
எட்டு பைட் இல்ல, அஞ்சு பைட்டு ரொம்ப தேவை, ரொம்ப ரொம்ப தேவை.
படத்துக்கு தேவையா இல்ல தேவையில்லாம வச்சுட்டாங்களா?
ஒரு மூணு பைட்டு அவாய்ட் பண்ணிருக்கலாம். உங்களுக்கு அந்த ஹேட்டருக்காக சொல்றேன். ஆனா அவங்க எவ்வளவு காசு போட்டு எடுத்திருப்பாங்கன்னு உனக்கு தெரியுமா? தெரியாது. சரி பரவாயில்ல, உன் அன்புக்காக சொல்றேன்.
இல்ல, அப்படி பார்த்தா மக்கள் கூட காசு போட்டு தானே படம் பார்க்க வராங்க.
ஆமா இருக்கட்டும். இப்ப காசு போட்டு காட்டுற இரு இரு காசு போட்டு காட்டுறல.
அவங்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட்.
இப்ப நான் ஒரு பாப்பாவுக்கு வந்து ஏஆர்எஸ் கார்டன் ஷூட்டிங் விட்டு வெளியே வரப்போ ஒருத்தன் சம்பந்தமே இல்லாம அடிச்சுக்கிட்டு இருந்தான். நான் வண்டி எடுத்துட்டு போய் விட்டுட்டு கீழே பொத்துன்னு போட்டு வச்சேன் ஒரு அடி. இந்த வீரம் எங்க இருந்து வந்துச்சு? ஏன்னா நான்லாம் அவங்க குரூப்பு. ஓகே, அவர் அவர் ஆடு வயசுனா நான் பாத்திர கடை. இந்த வீரத்தலுக்கெல்லாம் முக்கிய காரணமே ஹரி அண்ணன் தான், அவரோட படைப்புகள் தான். பொம்பளைக்கு வீரம் வந்துச்சுன்னா அவரோட படங்களா தான் இருக்கும். ஓகேவா?
இல்ல இந்த மாதிரி
அந்த இடத்துல நான் கூட தான் அன்னைக்கு தட்டி கேட்டேன் நான் சுகந்தி, அதை சுட்டி காட்டியிருக்காரு ஹரி அண்ணன், அவ்வளவுதான்.
இல்லைங்க, இந்த மாதிரி சொல்றீங்களா? வீட்டுல உள்ள பொம்பளைங்க வந்து இந்த மாதிரி ஹரி சார் படம் பார்த்தா வீட்டுல புருஷனை போட்டு அடிக்க மாட்டாங்க, சும்மாவே அடிக்கிறாங்க.
அதாவது அதாவது வீட்டுல தப்பு பண்ணா புருஷனையும் அடிக்கதான் வேணும். கோட்டை அடிச்சுட்டு வந்துட்டு குடும்பத்துல கலாட்டம் பண்ணிட்டு இருந்தா அடிக்கதான் வேணும்.
உங்க புருஷனை நீங்க அடிச்சிருக்கீங்களா?
அடி எங்க வீட்டுல எந்த கட்டப்பலும் கிடையாது. எங்க வீட்டுல ரொம்ப தங்கமானவங்க. என் பையன் அதுக்கு மேல வைரமானவங்க.
இப்போ
அதனாலதான் நான் இப்ப வந்து உங்ககிட்ட பேட்டி கொடுத்துட்டு இருக்கேன்.
இப்போ உங்க பையன் வந்து
இப்ப உங்களுக்காக தான் வந்துட்டு இருக்கேன். எனக்கு ஏதாவது ஆஹ்
உங்க பையன் வந்து ஏதாவது ஒரு வன்முறை ரோட்ல நடக்குது, அருவாள் வெட்டிட்டாருன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க?
என் பையன் வந்து விஜய் அண்ணாவே தான். இல்ல இல்ல என் என் பையன் வந்து ரொம்ப பொறுமைசாலி.
ஏத்துப்பீங்க?
ஏன்னா தாய் தான் மிகப்பெரிய வீராங்கனையாச்சே. அதனால என் பையன் வந்து அமைதியானவர். அவர் வந்து முருகரு பிரகலாதன் இரு அவர் வந்து முருகரு பிரகலாதன் அப்படி நாடகத்துல நடிப்பாரு.
நீங்க சொல்றீங்க யார் வேணாலும் வன்முறை
நான் வந்து மந்தரை மந்தாகினி அப்படி அடிச்சு பண்ற வேலை தான் பண்ணுவேன்.
ஏதோ ஒரு வசனம் பேசுங்க. மந்த
என்ன சொல்றது?
எடுத்தாச்சு.
ஆஹ் எந்த கதை?
பொண்ணு பொண்ணுங்களை கை வச்சா கழுத்தை வெட்டுறது, தலையை வெட்டுறது.
அதான் அது வந்து அவங்க வந்து தெலுங்குல எடுத்து இங்க காட்டியிருக்காங்க. தமிழ்லயும் ஒருத்தன் எடுத்திருக்கான்றதை காட்டணும்ல. தமிழ்ல இங்க எப்படி எடுத்து இது தமிழ்ல இங்க எப்படி எடுத்திருக்கான், பொளந்து காட்டியிருக்கான். பொளந்தா காட்டியிருக்காங்க அவங்க, அப்படியே அறுத்து காட்டியிருக்கிறாங்க, அவ்வளவுதானே.
இது
அது வந்து அத பொளக்கிறதுன்றது வேற, ஒரு மனிதனை இப்படி பொளக்கிறதுன்றது வேற, இப்படி அறுக்கிறதுன்றது அது எல்லாருமே ஆஸ்
மேடம் ஏதோ மேடம்
அப்போ வந்து
இல்ல மேடம், திருவண்ணாமலையில ஏதாவது சொன்னீங்களே,
யூஸ்வல் தான். அதான் திருவண்ணாமலையில கிரிவலத்துக்கு போயிருந்தேன்ப்பா. திடீர்னு பார்த்தா எல்லா இடத்துலயும் இவரோட போட்டோ ஒரு அடி ஆழத்துக்கு ஒரு அடி, அதாவது ரெண்டு ஆறு அடி நீட்டுக்கு ஃபுல்லாவே பதினாலு கிலோமீட்டருமே ரத்தன விளம்பரம் வச்சிருந்தாங்க.
ஆ நீட்டுக்கு
என்னடான்னு பார்த்தா எங்க அண்ணன் படம்.
எதுக்காக வச்சிருக்காங்க?
ஏன்னா நாங்களாம் அவங்க அண்ணன் ஹரி அண்ணன் டீம் தான். அவரு ப எல்லா பதினாலு கிலோமீட்டருமே இது வரைக்கும் எந்த ஸ்டாச்சு நான் வச்சு பார்த்ததில்ல. அதனால அந்த சிவன் வந்து ரத்தனம்
அவ்வளவு ப்ரொமோஷன் பண்ணியிருக்காராக்கா?
எதனால வச்சிருக்காங்க?
அவ்வளவு ப்ரொமோஷன் பண்ணியிருக்காரு. ப்ரொமோஷன் நல்லா பண்ணியிருக்காங்க. ஏன்னா அந்த அண்ணனுக்கு யானை கூட சரியா கை கொடுக்கல. இது வந்து இவருக்கு மிகப்பெரிய கை கொடுக்கணும்னு நான் எல்லாம் வல்ல அந்த இறைவனை, அந்த ஈஸ்வரர்.
பதினஞ்சு லட்சம் மக்கள் அன்னைக்கு நைட்டு திரண்டு வந்தாங்க
பதினஞ்சு கொன்னு முடியும். ஒரு கோடி பேர்ல அவரு சுத்தாமையே ஒரு ஆளா நின்னுகிட்டு இருந்தாரு. யாரு? விஷால். கீழே ஹரியண்ணன்.
ஏன்னா பேனர் வச்சிருப்பாரு.
எங்க திருவண்ணாமலையில.
திருவண்ணாமலை பதினாலு கிலோமீட்டருமே அஞ்சு மரத்துக்கு ஒரு இது
அதுல இவங்க ரெண்டு பேரும் நேச்சுரலா வந்து நின்னாங்களா?
இல்ல இது
நேச்சுரலா இது ஸ்டாச்சு, அதான் விளம்பர பலகை, பேனர் வச்சிருந்தாங்க, பேனர் வச்சிருந்தாங்க.
பேனர் பேனர் வந்து இருக்குப்பா.
இல்ல எதுக்கு இவ்வளவு விளம்பரம்னு கேக்குறேன்.
ஓகே, அதான் படம் ஓடணும் தான், வேற என்னப்பா பண்றது?
ஓடுதா?
ஒரு நல்ல பொருளா தான் தானா வித்துரும், இவ்வளவு விளம்பரம் தேவையான்னு கேக்குறேன்.
ஆஹ் இல்ல என்னத்துக்குன்னா அவங்களுக்கு ஒரு வேண்டுதல் இருக்கணும். ஏன்னா அண்ணன் வந்து மிகப்பெரிய சிவன் பக்தர். யாரு? ஹரி அண்ணன். குங்கும பொட்டு இல்லாம நீங்க பார்க்கவே முடியாது. நீங்களும் கலைஞர் தானே? ஆஹ் நீங்க கான்பிடண்டா. நான் யாரு தெரியுமா? ஓகே. ஆ வேற
சரி மேடம், வீதி வீதியா மார்க்கெட்டு மார்க்கெட்டா போய் படம் பார்க்க வாங்க படம் பார்க்க வாங்கன்னு போய் ஹரி சார் கூப்பிடுறாரு.
யாரு? அவரு அப்படிலாம் கூப்பிடலையே.
ஹரி சார் ஆமா, பாருங்க மார்க்கெட்ல போயிட்டு பாருங்க, மார்க்கெட்ல போய் கூப்பிட்டுருக்காரு, வந்து படம் என் படத்தை பாருங்க, என் படத்தை பாருங்க.
உங்களுக்கு பிடிச்சா நீங்க ஆஹ் வேற வழி இல்லையா. இன்னைக்கு எல்லாமே நீங்க அப்படித்தானே இறங்கிட்டீங்க, விளம்பரத்துக்கு அப்படித்தானே இறங்கிட்டீங்க. ஒரு படம் ப்ரொமோஷனை வச்சுதான் ஓடுது, கதையை வச்சா ஓடுது சொல்லுங்க? இன்னைக்கு அப்படித்தானே ஆயிடுச்சு. ஓடாத படத்தை கூட எங்கேயோ உள்ள மஞ்சு பாய்ஸுக்கெல்லாம் நீங்க குரல் கொடுக்குறீங்க. நம்ம பாய் நம்ம பாய்ஸ் எல்லாம் அழுத்த பாக்குறீங்க பாத்தீங்களா? அதான் ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு.
சரிங்கக்கா, இப்போ வந்து இந்த விஷாலோட படம் வந்து பாத்தீங்கன்னா
மஞ்சுமல் பாய்ஸ் வந்து நல்ல கதை, அதனால மக்கள்
ஆஹ்
ரிலீஸ் ஆகுறதுல பயங்கரமான தடை. அது ஆளுங்கட்சி பேசுனதால தான் பண்றாங்க அப்படின்ட்டு.
அது சும்மா வாய் இல்ல இல்ல அவரு மனசுல பட்டதை என்ன மாதிரி பேசிடுவாரு. அதனால என்ன, நான் வந்து சாதாரண தனி ஆளு. பட் அவர் வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய பொறுப்புல இருக்கிற ஒரு பொறுப்பாளர். அவர் பேசுறப்ப அதை கண்டென்ட்டோட பார்ப்பாங்க. அதனால அவருக்கு தொல்லை, அவ்வளவுதான். இவ்வளவு நாளா ரெண்டு பேரும் உதயநிதி ஸ்டாலின் அவரும் ஃப்ரெண்டா இருந்தாங்க. இப்ப அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு கிளாஸ் ஆகி அவரை வந்து ஏதோ பண்றாங்க. அது
என்ன சண்டையா இருக்குங்க? ப்ரொடக்ஷன் கம்பெனில தானே சண்டையா இருக்குமா?
அதான் ப்ரொடக்ஷன் கம்பெனில படம் எடுக்கிறதுல தான் இவர் ஏதோ பணம் வாங்கிட்டு நடிச்சு கொடுக்கலன்ற மாதிரி சொல்றாங்க. அது என்னன்னு எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. இருக்கட்டும், அவங்க பிரச்சனை நமக்கு அவங்களோட போட்டும், நம்ம பிரச்சனை நம்ம பார்ப்போம். ஓகே,
இல்ல, அந்த பிரச்சனை வந்து படம் ரிலீஸ் ஆகாம டிக்கெட் புக் பண்றோம், இது பண்றோம், படம் மக்களுக்கு பிரச்சனை சொல்றீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதாவது லாஸ்ட் நேரத்தில் ரோகிணியில் ஓப்பன் பண்ணாங்க படம், டிக்கெட் வந்து ஃபுல்லு. ஓகே, லாஸ்ட் டைம்ல தான் ஏழு மணிக்கு தான் எனக்கு ஒரு ஆள் சொல்லுச்சு. உடனே பார்த்தா எல்லாமே ஃபுல்லு டிக்கெட்.
இல்ல, நடிகர் சங்கத்தோட பொதுச் செயலாளரோட படத்தையே வந்து முடக்கிற அளவுக்கு ஆளுங்கட்சி வந்து ஆளுமை பண்ணுதா?
அவர் வந்து எல்லாத்துலயும் தலையிடுறது மற்றவங்களுக்கு பிடிக்கல. அவரையும் தடுக்க நினைக்கலாம் இல்லையா? அவங்க தடுத்து பார்த்தா அவரு கொடுத்து பார்ப்பாரு. அவருக்கு அவர் பக்கமும் ஆளுங்க இருப்பாங்களப்பா.
ஏன்னா நடிகர் சங்கத்தோட பொதுச் செயலாளரே இந்த கதினா, இந்த சின்ன சின்ன படம்லாம் வரும்போது இந்த ஆளுங்கட்சி இந்த ரெட் ஜெயண்ட் மூவிஸ் என்னெல்லாம் பண்ணும்?
ஓ ஆ அதான் அதுங்களே அவங்கள நம்ம ஒழிச்சு காட்டணும், அவ்வளவுதான்.
ரெட் ஜெயண்ட் மூவிஸை ஒழிச்சு கட்ட போறீங்க.
இல்ல ஒழிச்சு, அதாவது வன்முறை செய்பவர்களை ஒழித்து காட்ட வேண்டும், அது எவராக இருந்தாலும் சரி.
வன்முறை யார் செஞ்சாலும் ஒழிச்சு கட்டணும்.
ஆமா, அதுதான் உண்மை.
இப்ப ரத்னம் படத்துல அதான் சொல்லியிருக்காங்க.
அப்ப ரெட் ஜெயண்ட் மூவிஸும் இந்த ஆளுங்கட்சியும் திமுகவும் அராஜகம் பண்ணுது, அராஜகம் பண்றீங்க.
எது கண்டிப்பா சின்ன படங்களை அவங்க வந்து வெளியிடுறதே இல்லையே. ஓகேவா? அப்ப வந்து நம்ம பண்ணி தானே ஆகணும். அதாவது நீ வந்து படத்தை படத்தை பார்த்து எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்தா நீ நல்லவன். நீ ஒரு பெரிய படத்தை நீ எடுக்கிற படத்துக்கு மட்டும் நீ பொறுப்பா போட்டுட்டு மற்றவங்களுக்கு நீ இடையூறு கொடுத்தா நீ கெட்டவன். Very simple. வேற
வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அஞ்சு படம் ரிலீஸ் ஆகுது, புது படம்.
இப்ப ரெண்டு மாசமா எந்த படம்டா ரிலீஸ் ஆச்சு தம்பி?
போன வாரம் தான் ரிலீஸ் ஆகல, அதுக்கு முன்னாடியே ஒரு நாலு படம் ரிலீஸ் ஆச்சு.
தங்கப்புள்ள அந்த படம்லாம் நம்ம படம் இல்லையா? நீங்க உங்க அடுத்த நாட்டு படத்தை நீங்க போட்டு பாத்துக்கோங்க.
ஆ
ஆஹ் நான் தமிழச்சிடா, நான் தமிழ் படத்தை தான் பார்ப்பேன். அதுல என்ன எங்களோட தமிழர்களும் நடிச்சிருக்காங்க. நாங்க வந்து அவங்கள பேதப்படுத்தி பார்க்கல.
ஆ
இருந்தாலும் நம்ம தமிழ் படம் வந்தாதான் நம்ம பார்க்கறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டா இருக்கும். அது வந்து நீங்க பார்த்து நல்லா இருக்குன்னு சொன்ன பிறகுதான் நம்ம போய் பார்க்க முடியும்.
மொத்தத்துல இந்த படத்தை உங்களோட ரேட் என்னம்மா?
ஏன்னா ரெண்டா பத்துக்கு எட்டுடா.
நன்றி.
யோகி பாபுவோட ஆக்டிங் சொல்லவே இல்லை. யோகி பாபு
ரோ யோகி பாபி எங்க நடிச்சிருந்தாரு?
யோகி பாபா நடிக்கலையே.
அதாவது அவர் வந்து ஒரு அவர் சீனுக்கு வந்த இடத்துல ஒரு காமெடியை போட்டுருக்காரு. எங்க கவு எங்க கவுண்டமணி ஆக முடியுமாடா?
ரஜினிகாந்த் படம் வந்தாரு.
எங்க வடிவேல் ஆக முடியுமாடா?
ஆ இல்லை, ரத்னம் படத்தில் அவர் நடிக்கலையே, கவுண்டமணி நடிக்கல.
இல்ல பொதுவா சொல்றேன், டயலாக்க மனப்பாடம் வச்சு எடுத்து வெளியே சொல்லி உங்ககிட்ட கிளாப் வாங்குறதுக்கு என்ன அது கவுண்டமணி டயலாக்கா?
ஆ
அது வந்து சாத பல்ஸ் தேவைதான், கண்டிப்பா பயிற்சி தேவை, பல்ஸ் தேவை, எல்லாமே தேவைதான்.
அப்ப யோகி பாபுக்கு பயிற்சி தேவையோ? பயிற்சி
ஏன்னா வெளியே வந்து அவரோட காமெடி யாராவது சொன்னதா சரித்திரம் இருக்காப்பா? உண்மையா பேசுங்க, பொய்
யோகி பாபு தாத்தா போயிட்டாரா?
இல்ல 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 இல்ல
சொல்லாம பேச. நீங்க எவ்வளவு உண்மையை பேசுறீங்களோ அந்த அளவுக்கு நானும் உண்மையை பேசுறேன். ஏன்னா நான் சிவன் சொத்து, என் மேல எவனாவது கை வச்சாலே அவன் பஸ்மமாயிருவான், நினைச்சாலே பஸ்மமாயிருவான். ஏன்னா அந்த அளவுக்கு நாங்கெல்லாம் பக்தர்கள். ஓகேவா? வேற
அப்போ யோகி பாபு வந்து சரியா காமெடி பண்ணலன்றீங்களா?
காமெடி நல்லா பண்ணிருக்காருன்னு கதையோட சேர்ந்து பண்ணிருக்காரு அப்படின்ற அவரு த்ரோட் கேரக்டர் பண்ணிருக்காரு. நாம ஏன் அவர் மனசை கஷ்டப்படுத்தணும்? அவ்வளவுதான்.
ரத்னம் படத்துல நீங்க நடிச்சிருக்கீங்களா?
இல்ல நான் ஆடிஷனுக்கு மட்டும் தான் போனேன், செலக்ட் ஆகல.
செலக்ட் ஆகாத காரணம் என்ன? ஏன் செலக்ட் ஆகல?
செலக்ட் ஆகலன்னா அண்ணனை பார்த்து ஒரு போர்வை போத்திட்டு வந்தேன். யாரு? ஹரி அண்ணனை பார்த்து. அதுக்கு முன்னாடி சாமி டூலையும் போத்திட்டு, ஏன்னா என்ன தமிழ் படத்துக்கே நடிக்க கூப்பிட்டாங்க. அப்ப எங்க வீட்டுல எல்லாம் வயசு பிள்ளைன்னு விட மாட்டேன்ட்டாங்க.
அந்த அளவுக்கு படத்தை பத்தி புகழ்ந்து பேசுற உங்களுக்கு ஏன் அவர் வந்து வாய்ப்பு கொடுக்கல?
சரி விடு. அடாடாடாடா என்னப்பா இது, அவரு இனிமே மனப்பாடம் வச்சுட்டு கூப்பிடுவாரு, விடுப்பா. அதெல்லாம் வந்து தானா வரும்டா, விடுடா.
இது அடு அடுத்த அடுத்த படத்துல ப்ரமோஷன் ஆகும்.
தடுத்து, அதாவது அடுத்தவன் கொடுத்து வரக்கூடாது, இது தானா வரும். இதெல்லாம் தானா சேர்ந்த கூட்டம் தானே.
இன்னும் நீங்க நம்புறீங்களா?
இப்ப என்கிட்ட ஏதோ ஒரு சரக்கு இருக்குன்னு என்கிட்ட பேசுறீங்களா, அந்த சந்தோஷம் போதும்டா.
இன்னும் அக்கா, இன்னும் நீங்க நம்புறீங்களா அடுத்த படத்துல வாய்ப்பு கிடைக்குன்னு?
என்னால தரலன்னா கூட பரவாயில்ல, விடுடா, அதெல்லாம் ஃபீல் விடாத விடு.
சமுத்திரக்கனியோட ஆக்டிங் எப்படி இருக்கா?
சமுத்திரக்கனி அண்ணா, நீங்க இந்த சகலத்தையும் ஆள போறீங்க அண்ணா, நீங்க சகலத்தையும் ஆள போறீங்க. நீங்க எல்லாத்துக்கும் கனி கொடுக்கிற தெய்வம்னா. உங்களை அந்த ஆந்திராக்காரங்க கூட்டிட்டு போனப்பே நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். ரஜினி முருகன்ல இருந்து நிறைய படம் உங்களை எதிர்பார்த்தேன். எங்க அண்ணனை சமுத்திரக்கனி அண்ணனை அப்படியே கொண்டு வந்து அப்படியே முழுசா அப்படியே ஃப்ரெஷ்ஷா ஆப்பிள் மாதிரி அந்த கேரக்டரை மிகப்பெரிய லெவல்ல கொடுத்துருக்காரு. சமுத்திரக்கனி அண்ணன் வேணா பாத்துக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க. இந்த நாள் என் வாழ்நாள்ல நான் சொல்றேன், விஜய் அண்ணாவோட லாஸ்ட் படத்துல அவருதான் முக்கியமான வில்லனா இருப்பாருங்கோ. அது
எதுல கோட்லயா?
பிரியா பிரியா பவானி சங்கர் பிரியா பவானி சங்கர்
இல்ல பிரியா, இது கோட்டுக்கு அடுத்து ஒரு படம் வருது இல்லையா, அந்த லாஸ்ட் படத்துல சமுத்திரக்கனி அண்ணன் தான் மிகப்பெரிய வில்லனா வருவாரு விஜய் அண்ணாவுக்கு.
ஆமா, பிரியா பவானி சங்கர் எப்படி நடிச்சிருக்காங்க?
அவங்க வந்து ஒரு தாயா நடிச்சிருக்காங்க.
தாயா நடிச்சிருக்காங்களா?
அவங்க நடிக்கவே இல்லை, சும்மா தண்ணி கடை போட
எஸ்,
நிறைய பேர்
வந்தாங்க.
இல்ல ரெண்டு ரெண்டு ஆக்டர் விஷாலோட அம்மாவாவும் நடிச்சிருக்காங்க.
தாயா நடிச்சிருக்காங்க.
அவரு அம்மாவை வந்து இழந்துடுறாரு இல்லையா அஞ்சு வயசுல, மறுபடியும் ரீமேக்ல வந்து அவரோட கதாநாயகிய
இது எப்படிக்கா செட் ஆகும்?
அது எப்படிங்க ஒரு ஒரே ஹீரோயினை
அது அதான் இவரு
தாய் அம்மாவோ மாமியாராவோ எப்படி
வந்து அம்மாவும் பொண்டாட்டி
இல்லப்பா உலகத்துல ஏழு பிறவி சொல்றாங்க இல்லையா, அந்த ஏழு பிறவில வந்து அவங்க ரெண்டாவது பிறவில வந்து அவங்க இவரு அந்த அம்மா நினைச்சுக்குது ஒரு மாதிரி, ஆனா என் தாயா தான் பாக்குறேன்னு அடிக்கிறாரு, அவ்வளவு.
இதெல்லாம் நம்புற மாதிரியாக்கா இருக்கு.
மூணாவது பிரிவில்
சரி, அது நம்புற மாதிரி இல்லதான், அதுலதான் கொஞ்சம் சொதப்பிருக்காங்க.
அப்ப அப்ப ஹரி வந்து அதுல சொதப்பிட்டாருன்றீங்க.
சரி,
அந்த ஒரு சின்னதுல கன்ஃபியூஸ் மக்களுக்கு நிறைய இருக்கு. அதான்
மக்களுக்கு ஹரிக்கு இருக்கா?
மூணாவது பிரிவில் எப்படி ஆயா வருவாங்க?
ஹரிக்கே இருக்குன்னு நினைக்கிறேன்.
அதாவது ஹரியானனுக்கு இருக்கலாம், நான் ஒன்னும் சொல்ல முடியாது. ஓகே,
அக்கா, புரட்சி தளபதி வந்து தளபதி விஷாலா எப்ப மாறுவாரு?
ரத்னம்
எப்ப மாறுவாரு அவர்கிட்ட கேட்கணும்.
ஐயோ என்னைய வந்து
இல்லை,
அதான் அதாவது விஜய் அண்ணா வந்து அரசியலுக்கு போன பிறகு அந்த இடம் வெற்றிடம் காலியாக இருக்கும் அல்லவா, அப்போது ஒரு பத்து படத்தை பார்த்து நடித்து விட்டு அவர் அந்த இடத்தை பிடித்து விடுவார். ஓகே,
அப்ப அந்த இடத்த பிடிச்சதுக்கு அப்புறம் திரும்ப ஒரு முதலமைச்சர் வேட்பாளரா களமிறங்குவாரா?
குருட்சேத்திரம்
அப்ப பார்க்கலாம். அப்ப ஆகி போன ஊருக்கு போய் பார்த்தா தெரிய போகுது உன் வரலாறு என்ன, என் வரலாறு என்னன்னு. Matter over.
போய் பார்த்து.
ரத்னம் ரத்னம் ஓகே, நல்லா தான் இருக்கு.
படம் எப்படி இருக்கு? யாரோட ஆக்டிங் நல்லா இருக்கு?
விஷால் ஆக்டிங்கும் சமுத்திரக்கனி தான் நல்லா இருந்தது.
ஹரிசார் படம்னாலே ஒரு பரபரப்பா ஒரு ஸ்பீடாவே இருக்கு. இந்த படம் எப்படி?
ஆ நல்லா தான் இருந்தது. ஸ்டார்டிங் கொஞ்சம் லேகாக இருந்தது, second half okay.
Second half படம் எங்க எந்த இடத்துல லாக் ஆகுதா?
லேக் தான், ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் ஓகே, ஃபுல்லாக அந்த ஆக்ஷன் வயலன்ஸ்னால ஓகே தான்.
காமெடி, மியூசிக், பாட்டுலாம் நல்லா இருந்தது.
காமெடி ஆ இருந்தது இருந்தது காமெடி யோகி பாபு காமெடி நல்லா இருந்தது.
விஷால் அவர்களோட ஆக்டிங் எப்படி இருந்தது? படத்துக்கு சிங்க் ஆச்சு சாங்ஸ்லாம்.
சீக்வன்ஸ் சாங் அது ஒரே மாதிரி தான் இருந்தது, பட் இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருக்கலாம்.
விஷால் அவர்களோட ஆக்டிங் எப்படி இருந்தது மேடம்? இவ்வளோ படத்துக்கும் இந்த படத்துக்கும் தான் மேடம் புதுசாக பண்ணியிருக்காரு.
நல்லா இருந்ததுன்னா புதுசானா அவரை அவரை முன்னாடி தாமிரபரணியில பார்த்த மாதிரி தான் இருந்தது. அதே ஃபைட் அந்த இதோட வந்திருக்கறனால நல்லா இருந்தது.
படத்துல எட்டு ஃபைட் வச்சிருக்காங்க. படத்துக்கு அந்த எட்டு ஃபைட் தேவையா இல்ல விஷால் நடிச்சிருக்காருன்றதுக்காக வச்சிருக்காங்களா?
ஆமா, எட்டு ஃபைட்னா அது ஃபைட் சீனை கொஞ்சம் குறைச்சிருக்கலாம்.
அதிகமா இருக்கு.
ஆமா, அதிகமா இருந்தது, அது கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். ஏன்னா ஃபுல்லாவே ஆக்ஷனாவா தான் இருந்தது.
ரத்னம் படத்து பேருக்கும் டைட்டிலுக்கும் எதுனா சம்மந்தம்?
ரத்னம்னா அதான் ஃபுல்லா அந்த ரத்தம் அந்த வயலன்ஸ் அதுக்கேற்ற மாதிரி தான் இருந்தது.
படம் ஓவரால் மேம்.
Eight eight.